இயக்குனர் போஸ் வெங்கட் இயக்கத்தில் SSS pictures தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சார். இந்த படத்துல விமல், சாயா தேவி, சரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சார் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு கே பாக்யராஜ், வெற்றிமாறன், விஜய் சேதுபதி, பாண்டிராஜ், வெங்கட் பிரபு, நட்டி நட்ராஜ் மற்றும் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி படமாகவும் வியாபார ரீதியாக லாபகரமான படமாக அமையும் என்று வாழ்த்துகிறேன். இந்த விநியோகஸ்தர் என்னுடைய நண்பர் ராகுல் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் கூப்பிட்டு நான் முதல்ல பேசணும்னு கேட்டு இந்த வாய்ப்பை வாங்கிட்டேன். ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர் சார்பாக நன்றி சொல்லக்கூடிய ஒரு விழாவாக நான் எடுத்துக்கிறேன் இந்த இடத்த. குறிப்பாக வெற்றிமாறன் சார் நல்ல நல்ல திறமைகளை அடையாளம் கண்டு இப்படி உங்களுடைய உழைப்பை கொடுத்து, நேரத்தை கொடுத்து, உங்களுடைய பெயரை கொடுத்து இப்படி டேலண்ட் நீங்கள் வளர்த்து விடுறதுக்கு மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். கண்டிப்பாக அது வந்து எல்லாரும் சரி, இன்றைக்கி நிறைய இயக்குநர்கள் வந்து தயாரிப்பாளர்கள்லாம் படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் இல்லாமல் ஒருத்தர் எடுத்த படத்தை பார்த்து அது இவ்வளோ விலை மதிப்பற்ற உங்களுடைய பெயரை நீங்கள் தர்றது இருக்குல்ல. நான் ஒரு முறை சொன்னேன், நான் இயக்குனர் இமயத்துக்கு அப்புறம் அவரை ஒப்பிடக்கூடிய ஒரே இயக்குனர் என்றால் அது வெற்றிமாறன் தான் என்று சொன்னேன். அப்பேற்பட்ட இயக்குனர் நீங்கள் உங்களுடைய பெயரை கொடுத்தது நீங்கள் வந்து போஸ்க்கு ஒரு லைஃப், அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு லைஃப், அந்த டீமுக்கு ஒரு லைஃப்ன்றதுக்காக மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். நீங்கள் முன்னாடி பேசிட்டு போயிருவீங்களோ, நான் அதை சொல்லணுன்றதுக்காக தான் நான் முன்னாடி இந்த வாய்ப்பை நான் கேட்டு வாங்கினேன். அதே மாதிரி இன்றைக்கி படத்தில் சம்மந்தப்பட்டவங்களையே நம்ம வந்து படத்தோட ப்ரொமோஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு படாத பாடுபடும் பொழுது அவ்வளவு சின்ன படங்களுக்கும் அதிகமான விழாக்களில், அதிகமான திரைப்பட விழாக்களில் ஆடியோ ரிலீஸில் கலந்துக்கிட்ட ஒரே பெரிய ஹீரோ விஜய் சேதுபதி அவர்கள் தான். அப்படி ஒரு அன்பை அத்தனை பேர்ட்டையும் கொட்டுறாரு. அதுக்கு வந்து மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக சார் இதெல்லாம் படத்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுன்றதை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இது வந்து ஒரு யூடியூப்பில் வரும்போது அது வெற்றிமாறன் சார் இருக்கும்போதும் விஜய் சேதுபதி இருக்கும்போதும் எவ்வளோ மக்களை சென்றடையுதுன்றது எங்களுக்கு எவ்வளோ பெரிய பலமாக இருக்குது அது. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி படங்களுக்கு பட்ஜெட் இல்லை பெரிய பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு. அதில் அந்த பட்ஜெட்டை நீங்கள் வந்து காப்பாற்றி கொடுத்து இந்த படத்தை கொண்டு போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்கறதுல இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஐகானிக் வந்து வந்ததில் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அந்த நன்றி இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நட்டி அவர்களுக்கு இந்த படத்தில் சம்மந்தம் பண்ணலாம் கூட அவருடைய பல்வேறு சூழ்நிலைகளை வந்து பேசியிருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாரும் கலந்து முடிந்தால் ஒரு ட்வீட் பண்ணுறது, முடிஞ்சால் இப்போ ஸ்டோரி போடுறது, இல்லை கலந்துக்கிறதுங்கிற மாதிரி எல்லாருமே கலந்து இன்றைக்கி வந்து சினிமாவை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் நாம் இருக்கிறோம். இப்படி வந்து நீங்கள் பண்ணதுக்காக மாபெரும் நன்றி நான் மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். போஸ் வெங்கட் ஒரு மிக திறமையான நடிகர். அதாவது டிவி சீரியல்லே முதல் முறையே பிரமாதமாக நடிக்கிறார்னு பேர் வாங்கின நடிகர் வந்து போஸ் வெங்கட் தான். ஏன்னா சீரியல்னாவே ஒரு வேறு மாதிரி இருக்கும், ஓவர் ட்ராமா ஓவர் ஆக்டிங்காக இருக்குன்ற ஒரு காலகட்டம் இருக்கும்போது அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பெரிய பேர் வாங்கிய போஸ் அவர்கள். அந்த போஸ் அவர்கள் வந்து நிறைய இது மாதிரி வந்து ஆக்சுவலாக ஒரு பிரமாதமான ஒரு ஆக்ஷன் ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு சொன்னார் என்கிட்ட. ஒரு எக்ஸ்ட்ரானரியாக ஒரு டூயல் ஹீரோ பண்ணுற மாதிரி இவ்வளோ கமர்ஷியல் தாட் விட்ருக்கீங்கன்னு பேசும்போது அந்த சார் லைனே சொன்னது முதல்ல பண்ணுறது பண்ணிட்டு வாங்க போஸ் உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்குன்னு அப்போ நான் சொன்னேன். அதனால் அவருடைய உழைப்புக்கும் இத்தனை வருஷத்துக்கான சர்வீஸ்க்கும் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். அதேபோல் இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட மியூசிக் டைரக்டர் என் அன்பு தம்பி விமல், ஒரு அற்புதமான ஒரு ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் டிலைட் அது. அவர் அந்த மாதிரி ஒரு அற்புதமான நடிகர், நண்பர், மனிதர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். விமலுக்கு ஒரு பெரிய வெற்றி அமையணுன்றது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். மாபெரும் வெற்றி அமையணும், ஒரு விமல் படம்னு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கணும்னு. அதுக்கு இன்றைக்கி வந்து வெற்றிமாறன் சார், விஜய் சேதுபதி கூட நிற்கிறாங்க. போஸ் வெங்கட் வந்து அதை கொண்டு வந்து சேர்த்துருவார் நிச்சயமாக. மொத்த டீமுக்கும், மியூசிக் டைரக்டர்ஸுக்கும், விவேகா அவர்களுக்கும், மற்ற எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் மாபெரும் வெற்றி அடையணும். மீண்டும் மீண்டும் உங்கள் இருவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. நான் என்னென்ன பேச நினைச்சோ அதெல்லாம் என்னுடைய நண்பர் சிவா சார் பேசிட்டாரு. முதல்ல எடுத்தோடனே நான் வெற்றிமாறன் சாரை வந்து ரொம்ப வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். ஏன்னா 2021 இன்னும் ஞாபகம் இருக்கு, நாங்கள் வந்து காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்ற ஒரு படத்தை காமிச்ச பிறகு அந்த படத்துக்கு அவருடைய பேரை கொடுத்து அது ஒரு முக்கியமான படமாக மாற்றினது வந்து நம்முடைய மாபெரும் இயக்குனரான வெற்றிமாறன் சார். அவர் இந்த படத்துக்கு பேர் கொடுத்தாருன்னா அவர் கண்டிப்பாக எல்லா படத்துக்கும் பேர் ஒத்துக்கே மாட்டார். படம் பார்க்கணும், எனக்கு பிடிக்கணும், என்னுடைய ஃபிலாசபி ஒத்து வரணும், இந்த பல விஷயங்கள் இருக்கு. எந்த அளவு அவர் பேரில் எதிர்பார்ப்பு இருக்குன்னா, நான் எங்கே போனாலும், தெலுங்கு சினிமா போனாலும் ஹிந்தி சினிமா போனாலும் தமிழ் சினிமாலேருந்து ஒரு இயக்குனரோட பணியாற்றணும் அப்படின்னு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சொல்றது பார்த்தீங்கன்னா அது நம்ம வெற்றிமாறன் சார் தான். நேற்று ஜூனியர் என்டிஆர் அவர்கள் இங்கே வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறாரு தேவரா படத்துக்கு. அவர் கேட்குறாங்க, எப்போ நீங்கள் நேரடியாக தமிழ் சினிமா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால் உடனே அவர் சொல்றார், வெற்றிமாறன் சார் எனக்கு எப்போ கதை கொடுக்குறீங்க, நான் உடனே பண்ண ரெடி அப்படின்னு ஒரு முழக்கமே விட்டார். வெற்றிமாறன் சார் கொஞ்சம் ஸ்பீடாக நிறைய படம் தேவைப்படுது இந்தியன் சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாவுக்கே தேவைப்படுது. இன்னும் நிறைய படங்கள், விடுதலை 2, அதுக்கு பிறகு நிறைய வாடி வாசல் அப்படின்னு மாபெரும் வெற்றி படங்கள் உங்கள் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை இந்தியன் சினிமாவுக்கே வரணும். அது மூலமாக ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறோம். இந்த படத்துக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு உங்கள் பேரை கொடுத்து இவ்வளோ பெரிய ஒரு படமாக மாற்றினதுக்கு நன்றி. இந்த விழா இவ்வளோ பெருசாக வந்ததுன்னா அதுக்கு நம்ம முக்கியமாக எல்லோரும் பாராட்டணும். இப்போ சிவா சார் சொன்ன மாதிரி தான் நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. சினிமா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மிகப்பெரிய லெவலில் ரீச் பண்ணணும்னா தமிழ் சினிமா கொண்டாடும் நடிகர்கள், தமிழ் சினிமா கொண்டாடும் மாபெரும் நடிகர்கள் வந்து வாழ்த்து சொல்லி அந்த படத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும். அதை நம்ம மக்கள் செல்வன் மகாராஜா நான் சொல்லணும் இனிமே, நம்முடைய மகாராஜா, நம்முடைய மக்கள் செல்வன் திரு விஜய் சேதுபதி சார் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் சார், நான் உங்களோட ட்வீட் பார்ப்பேன். நீங்கள் வந்து சின்ன சின்ன படங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் அண்ட் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த அளவு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் வந்து உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் இத்தனை படங்கள் போயிட்டுருக்கு, பிக் பாஸ் போயிட்டுருக்கு, அத்தனை இருந்தாலும் நான் வரேன், இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன், ஒரு 4 hours என்னுடைய டைமை கொடுக்குறேன்றது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. ஏன்னா அவ்வளோ பிஸி, உங்களுக்கு எவ்ரி டே is important. அத்தனை படங்கள் முடிக்கணும், அத்தனை விழாக்கள் போகணும், அத்தனை பெரிய பெரிய நிகழ்வுகள் உங்களுக்கு இருக்குது. இருந்த போதிலும் சார் படத்துக்கு வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக தமிழ் சினிமா என்றைக்குமே காலங்காலமாக மனசில் வச்சுக்கும். இது மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும்னு எதிர்பார்க்குறேன். சில விஜய் சேதுபதி சார் தொடர்ந்து தொடர்ந்து நிறைய இதே மாதிரி தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஒரு தூணாக சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த மேடை எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவாக இருக்குது. அந்த மேடையில் நான் நிற்கிறேன்னு நினைக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு கற்பனை திறமையாக மாறி அது படைப்பாக வரும்போது ரசிகர்கள் நீங்கள் அதை கைத்தட்டி அந்த படைப்பை வெற்றியாக மாற்றுறீங்க. ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடியும் அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, அவ்வளோ போராட்டம், அவ்வளோ பேரோட உழைப்பு. அதெல்லாம் தாண்டி இப்போது சார் உங்கள் பார்வைக்கு வருது. பாருங்கள், ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சிருங்க, நல்லா இருந்தால் தயவு செஞ்சு பாராட்டுங்க. என் கூட இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப பெரிய நன்றி. முக்கியமாக இன்னைக்கு இந்த விழாவோட நாயகன் இசையமைப்பாளர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இயற்கைக்கு நன்றி. வணக்கம்.
லைக் சாங்ஸ்னு வரும்போது எனக்கு ஸ்பெசிஃபிக்லி ஒரு சிலருக்கு நான் thank பண்ணணும். லைக் ஜிவி சாருக்கும் சைந்தவி மேம்க்கும் for singing one song and then followed by Sean Roldan சாருக்கு வந்து ஒரு சாங் பாடியிருக்காரு. ஸோ அதுக்கு அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. And படிச்சுக்கிறோம் special heart, close to my heart. ஏன்னா like as I told, like அது வந்து கொஞ்சம் யூஸ்வலாக நான் பண்ணுற சாங்ஸ்லேருந்து ஒரு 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 டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணோன்னு சொல்லி ட்ரை பண்ணது. ஸோ அது பாடினதுக்கு வந்து பிரார்த்தனா அண்ட் பத்மபிரியா ராகவன் பாடியிருக்காங்க. மேகதூதம் பாடியிருந்தாங்க பத்மபிரியா ராகவன். ஸோ அவங்க பாடியிருக்காங்க. ஸோ அவங்க unfortunately she is in US, so அவங்களால இங்கே ஜாயின் பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கும் thanks. And special thanks to my team, Lakshmikanth, Aadi Chris and like the whole team, Abin and எல்லாருக்கும். அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னோட like co technicians and all the artist எல்லாருக்கும் நன்றி. Thank you, வணக்கம்.